அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் முதல் நாள், மேலும் திங்கட்கிழமை. இன்று மாலை 5 மணிக்கு மேலே தேய்பிறை அஷ்டமி திதியும் துவங்குதுங்க. இத்தனையும் சேர்ந்த இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் மாதம் முழுவதும் பணவரவுக்கு எந்த பஞ்சமும் வரக்கூடாது என்பதற்காக 7 அரிசியை வச்சு ஒரு பரிகார முறை காலையில் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் இன்றைய நாள் முழுவதுமே பயன்படுத்தி அந்த மெத்தடை வந்து செய்யலாம். அதிலே உங்களுக்கு 2 முறை வந்து சொல்லியிருந்தேன். 2ல் எதை வேணாலும் செய்யலாம். கண்டிப்பாக வந்து பணவரவில் நல்ல மாற்றம் உண்டாகும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, தயவு செஞ்சு யாரும் தவற விடாதீங்க, பார்த்து அதன்படி வந்து செய்யுங்க. மேலும் இன்று தேய்பிறை அஷ்டமி காலபைரவர் வழிபாடு செய்யணும்னு விரும்புகிறவங்க மாலை 5 மணிக்கு மேலே கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. கேலண்டரில் வந்து நாளைக்கு தான் அஷ்டமி திதி வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் நாளைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் 3:49 அப்படிங்கும் போதே முடிஞ்சிடும். தேய்பிறை அஷ்டமியை பொறுத்த வரைக்கும் மாலை வழிபாடு தான் செய்யறது வழக்கமாக இருந்துட்டு வருது. அதன்படி பார்க்கும்போது 6 மணிக்கு மேலே கோவிலில் வந்து இன்னைக்கு சிறப்பான அர்ச்சனை அபிஷேகம் எல்லாமே வந்து செஞ்சு காலபைரவர் வழிபாடு செய்வாங்க. அதனால் தயவு செஞ்சு போவதற்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா போயிட்டு வாங்க. ஏன்னா மாதத்தின் முதல் தேதி என்று சில மங்கள பொருட்கள் வாங்குறது, கோவிலுக்கு போகிறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அந்த மாதம் முழுவதையுமே பார்த்திங்கன்னா இன்பமானதாக மாற்றி தரக்கூடிய சக்தி இதுக்கெல்லாம் உண்டு. அந்த மாதிரி வாய்ப்பு கிடச்சிச்சின்னா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் மாலை 6 மணிக்கு வீட்டிலேயே கூட ஒரு தீபம் ஏற்றி வச்சு காலபைரவரை மனதார நினச்சிட்டு ஒரு வரி மந்திரமான ஓம் கால பைரவாய நமக அப்படிங்கிறத 27 முறையோ 108 முறையோ சொல்லி வழிபாடு செய்கிறதும் அற்புதமான பலனை கொடுக்கும். அதையும் கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர்த்துக்கு நான் ஒரு அதிர்ஷ்டசாலியே கிடையாது, நான் எனக்கு மட்டும் எப்பவுமே நல்லதே நடக்காது, நான் ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு நினச்சாதான் அதில் வந்து ஏதாவது ஒரு தடை வரும், ஏதாவது ஒரு குழப்பம் வரும், அந்த விஷயம் வந்து நல்லபடியாக நடந்ததே கிடையாது. அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் சுலபமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கூட எனக்கு வந்து நடக்கிறதே கிடையாது, அப்படியே நடந்தாலும் ரொம்ப டைம் எடுத்துக்குது, அந்த மாதிரியெல்லாம் புலம்புவீங்க. அதாவது தன்னை ஒரு அதிர்ஷ்டமே இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு நான் சொல்கிற இந்த மெத்தடு வந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையிலேயே வந்து நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து உருவாகும். நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறுவீங்க. நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் உடனடி வெற்றியே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து தீராத உடல் வியாதி ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் அவங்களும், மேலும் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க, மனதுக்குள்ளே ஏதாவது ஒன்று போட்டு குழப்பிக்கிட்டு நிம்மதியே இல்லாமல் இருக்கிறவங்க, நைட்டு படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது, ஏதாவது ஒன்று கசமுசன்ட்டு நினைவுகள் வந்துட்டே இருக்குது, நிம்மதியாக தூங்கிய பல நாள் ஆகுது, அதையும் மீறி தூங்குனாலும் கெட்ட கெட்ட கனவாக வருது அப்படின்னுட்டு நினைக்கிறீங்க இல்லையா? அவங்க எல்லாருமே வந்து இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் இன்று இரவோடவே வந்து சரியாயிரும். சாதாரண நாட்களில் செஞ்சாலும் இது அற்புதமான பலன் கொடுக்கும். இருந்தாலும் இன்னைக்கு செய்யும் போது அதி அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா இதை வந்து நீங்கள் இரவு தான் செய்ய போறீங்க. இரவு நேரத்தில் செய்யும்போது தேய்பிறை அஷ்டமி திதி துவங்கிரும். நான் மேலே சொன்ன எல்லா பிரச்சனைகளையும் உடனடியாக தீர்க்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது காலபைரவருக்கு உண்டு. அப்படி காலபைரவருக்கு உகந்த இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்கள் வந்து நிகழும். அத்தனை ஒரு அற்புதங்கள் அதிசயங்கள் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில வந்து நடக்கும். என்ன மெத்தடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் வந்து நம்ம செய்ய போகிறது கிடையாது. மனதுக்குள்ளேயே தான் வேண்டிக்க போகிறோம். அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம், ஆண்களும் செய்யலாம். இன்னைக்கு வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் இப்போது யாராவது வீட்டுக்கு நீங்கள் கெஸ்ட்டாக போயிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்தும் செய்யலாம். மொத்தத்தில் இந்த மெத்தடை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இரவு தூங்குவதற்கு முன்னாடி உங்களுடைய கை கால் முகமெல்லாம் வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஒரு பொருள் வந்து எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு தான். உங்களுக்கு தெரியும், மிளகை வச்சு எந்த பரிகாரம் செஞ்சாலும் கை மேலே பலன் கிடைக்கும் அப்படின்னுட்டு. அது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டியை துரத்துற மாதிரி இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையை நீக்குவதிலும் சரி, இந்த மிளகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு அதி அற்புதம் வாய்ந்த பொருள் அப்படின்னே சொல்லலாம். 10 மிளகு இருந்தால் எதிரி வீட்லேயும் கை நனைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா எதிரி வீட்டில் நமக்கு ஏதாவது உணவில் விஷங்கீது கலந்து கொடுத்தாலும் 10 மிளகு நம்ம பேக்கெட்டில் வச்சுருந்தோம், அதை சாப்பிட்டோம் அப்படிங்கும்போது அந்த விஷத்தையே முறிக்கக்கூடிய சக்தி இந்த மிளகுக்கு உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் கருப்பு தங்கம் அப்படின்னு இந்த மிளகை வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புத சக்தி வாய்ந்த இந்த மிளகை அதுவும் தேய்பிறை அஷ்டமி நாளில் நம்ம பயன்படுத்தும் போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். உடனடியாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த மிளகை வந்து நீங்கள் 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. 5 எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துறீங்க பாருங்கள், அதையவே எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணும்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ தூங்க போகிறதுக்கு முன்னாடி அது நீங்கள் பெட்டில் படுத்து தூங்கினாலும் சரி, பாயில் படுத்து தூங்கினாலும் சரி, உட்காந்துட்டு உங்களுடைய இடது கையில் இந்த மிளகை வச்சுக்கோங்க. வலது கையால் மூடிக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்னவோ, இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லையா, கடன் பிரச்சனை, தீராத வியாதி மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கு, தேவையில்லாத மனக்குழப்பம், பயம், இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள்லாம் சொன்னேன் இல்லையா, அதில் உங்களுக்கு எது இருக்குதோ அதெல்லாம் வந்து நீங்க வேண்டும்ட்டு ஒரு மனதாக யாரு கூடவும் பேசாமல், டிவி பார்க்காம, மொபைல் பார்க்காம இந்த மிளகை கையில் வச்சுக்கிட்டு அதை நீங்கணும்னு சொல்லி முழு மனதாக வந்து வேண்டிக்கோங்க. வேண்டின கையோட அப்படியே இந்த மிளகை உங்களுடைய தலையணி கடியில் வச்சு படுத்து தூங்குங்க. இப்போ தலையணி வச்சு தூங்கும் பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ கூட வச்சு படுத்துக்கலாம். மொத்தத்தில் இது நீங்கள் தூங்குற உங்களுடைய தலைக்கு அடியில் இருக்கணும், அதுதான் முக்கியம். இன்று இரவு முழுவதும் வந்து இருக்கணும். மறுநாள் காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிட்டு உங்களுடைய காலை கடனை முடிச்சுட்டு முதல் வேலையாக இந்த மிளகை நீங்கள் எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் வீட்டை விட்டு வெளியில் போங்க. ஒரு தெரு தள்ளி போனீங்கனாலும் பரவாயில்ல, வீட்டை விட்டு முதல்ல வெளியில் போயிடுங்க. போன பிறகு ஏதாவது ஒரு இடத்துல நின்று உங்களுடைய தலையை ஆன்டி கிளாக் வைஸில், அதாவது கடிகார முள் சுற்றுவதற்கு ஆப்போசிட்டில், இப்போ கடிகார முள் வந்து எப்படி சுற்றும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் சுற்றுமா? நீங்கள் இப்போ வந்து உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறமாக 3 முறை வந்து சுற்றிக்கோங்க. சுற்றிட்டிங்கன்னா போதும். இப்போ ஒரு மிளகை எடுத்து உங்களுடைய இடப்புறம் தூக்கி வீசிடுங்க. இன்னொரு மிளகை வலப்புறம் தூக்கி வீசிடுங்க. இன்னும் ஒரு மிளகை முன்புறம் தூக்கி வீசிடுங்க. இன்னொரு மிளகை பின்புறம் தூக்கி வீசிடுங்க. இன்னொரு மிளகு இருக்கு இல்லையா, அதை வந்து வானத்தை நோக்கி வீசிட்டு நீங்கள் அப்படியே திரும்பி பார்க்காம உங்களுடைய வீட்டுக்கு வந்துருங்க. வந்த உடனே முதல் வேலையாக வந்து குளிச்சிடுங்க. இதை நீங்கள் ஒரு முறை செய்தாலே போதும், நல்ல மாற்றம் வந்து நடக்கும். இது நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகமே உங்களுக்கு வேண்டாம். 5 மிளகை வச்சு நீங்கள் செய்கிறீங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் நம்ம செய்யக்கூடிய திதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதியாக இருக்குது. அதுவும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையெல்லாம் தீர்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. இன்னைக்கு திங்கட்கிழமை இரவு இதை நம்ம வச்சு தூங்கி செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்ததும் நம்ம முதல் வேலையை வீட்டை விட்டு வெளில போய் இதை தூக்கி எறிகிறோம். அதன் பிறகுதான் குளிக்கிறோம். இவ்வளவே தான் நம்ம பண்ண போகிறது. இதுக்குன்னு பெருசாக நம்ம ஒன்றும் பூஜை புனஸ்காரங்கள் பரிகாரங்கள்னு பண்ண போகிறது கிடையாது. ரொம்ப ரொம்ப எளிய முறை, ஆனால் பலனும் வந்து அற்புதம். நம்பிக்கை இருக்கிறவங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக வந்து எனக்கு சூப்பரான ரிசல்ட் கிடச்சிச்சின்ட்டு எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.